தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜயை வீழ்த்த துடிக்கும் பிரபல நடிகர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். விஜயை வீழ்த்த துடிக்கும் பிரபல நடிகர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பொதுவாக ஒருவர் அரசியலில் எழுந்து வந்தால் திமுக எவ்வளவு தூரம் நெகட்டிவ் இமேஜ் ஏற்படுத்துமோ அவ்வளவு தூரம் நெகட்டிவ் இமேஜ் ஏற்படுத்தி அந்த கட்சியை நாசமாக்கி சிதைப்பதுதான் திமுகவின் அரசியல் சாணக்கியம். தேமுதிக விதிவிலக்கல்ல, மேலும் பல கட்சிகள் உள்ளன. இந்த வரிசையில் நாம் தமிழர் கட்சியை கூட கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக பாஜகவின் பி டீம் என்று வர்ணித்து, பாஜக பி டீம் என்று வர்ணித்து நாம் தமிழர் கட்சியை உடைப்பதற்கு அனைத்து வேலைகளையும் திமுக செய்து வருகிறது என்பது அறிந்த உண்மை. நாம் தமிழர் கட்சியில் அதிருப்தியில் இருக்கின்றவர்களுக்கு பணத்தை கொட்டி அவங்கள விலைக்கு வாங்கி இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலக வச்சு இன்றைக்கி திமுகவில் இணைய வச்சுருக்காங்க. அந்த வகையில் தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் ஒரு புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கட்சி வந்து திமுகவை எதிர்த்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. உடனே இந்த திமுக என்ன செய்து தவெகவை வந்து பூண்டோடு அடியோடு தூரோடு அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிது. அதுதான் இப்போ என்ன சொல்கிறாங்க, பாஜகவோட சி டீம் அப்படிங்கிறாங்க. பாஜகவோட பி டீம் வந்து நாம் தமிழர் கட்சி, பாஜகவோட சி டீம் வந்து தமிழக வெற்றி கழகமா. அப்போ பாஜகவோட மெயின் டீம் யாரையா? நீங்கள் தான். திமுக தான் பாஜகவோட மெயின் டீம். பாஜகவோட கள்ள உறவு வச்சிருக்கு. அந்த கள்ள உறவு வச்சிருக்கனால தான் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தமிழக அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க. அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு பிரபல நடிகர் ஒருவர் வந்து விஜயை வந்து வீழ்த்துறதுக்கு துடிக்கிறாப்புல. திமுகவை சேர்ந்த ஒரு பிரபல நடிகர் விஜயை எதிர்த்து போட்டியிடுவேன் வேற சொல்கிறாப்லையா. திமுகவும் அவரை வந்து விஜயை எதிர்த்து அவரை களத்தில் நிறுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. யாருன்னு கேட்டால் பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் போஸ் வெங்கட். போஸ் வெங்கட் சின்ன திரையெல்லாம் நடிச்சிருப்பாப்புல. அவரை வந்து திமுகவுக்கு எதிராக தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக திமுக திருப்பி விடுது. இன்றைக்கி போஸ் வெங்கட் வந்து செல்கிற இடமெல்லாம் இன்றைக்கி வந்து அவர் கலந்து கொள்கிற நிகழ்ச்சிகள் எல்லாம் தவெக தலைவர் விஜயை குறித்து வசைபாடி வர்றாப்புல. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை எப்படியாவது வீழ்த்துவேன், அவர் வளர்ச்சி அடைய முடியாது, அவரை தோற்கடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாப்லையா போஸ் வெங்கட். தவெக தொண்டர்களும் பதிலடி கொடுத்துட்டு வராங்க. பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் விஜயை எதிர்த்து போஸ் வெங்கட் தான் தேர்தலில் நிற்க போகிறதாகவும் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வந்தால் வரவேற்கணும். அவர் அரசியலுக்கு வந்துட்டார்னு சொல்லிட்டு அவர் மேலே வன்மம் கொண்டு அவதூறு பரப்பக்கூடாது. அது வந்து நாகரிகத்துக்கு அல்ல. அது திமுகவுக்கு கைவந்த கலை. ஏன்னா அது திமுக ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு கட்சி. அது திமுகவுக்கு கைவந்த கலை. இன்னைக்கு தவெக தலைவர் விஜயை வீழ்த்துவேன் என்று துடிக்கிற நடிகர் யாருன்னு கேட்டால் அது போஸ் வெங்கட்.